Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஆம், விஜய் டிவி, சன் டிவி அப்படின்னு சொல்லி ரொம்பவே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்த ஒரு நடிகைக்கு ரீசெண்டாக வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அதை பற்றின ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எஸ், சுஷ்மா உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆம், விகடனோட சீரியல்ஸ் இருப்பாங்க. அதே மாதிரி சரிகம ப்ரொடக்ஷனோட சீரியல்ஸ் எல்லாமும் இருப்பாங்க. கரண்ட் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே ஃபேமஸாக லாங்கஸ்ட் ரன்னிங் சீரியலாக போன ஒரு சீரியல்லையுமே நடிச்சிருக்காங்க சுஷ்மா நாயர். மோஸ்ட்டாக பயங்கரமான ஒரு நெகட்டிவ் கேரக்டர் வந்து இவங்களுக்கு அப்படியே ஆப்டாக பொருந்தும். ஆஹ் அந்த வகையில் ரொம்பவே நெகட்டிவான ரோல்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு நடிகை. ஆஹ் அவங்களோட பர்த்டே அன்னைக்கு அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. Birthday dump, thank you for all your lovely wishes. My first birthday as mummy. ஒரு விமனாக என்னோடய லைஃப்பில் இது ஒரு பெரிய ஒரு பார்ட் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் நன்றியும் சொல்லியிருக்காங்க. சுஷ்மா நாயருக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.